ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு தனுசு லக்ன அன்பர்களுக்கு ஜூன் மாதத்திற்கான பலாபலன்கள் பொது பலன்களாக தரப்படுகிறது. நம்ம இதுக்கு முன்னால் வார பலனாக 7 நாட்கள் அப்படின்னு போட்டுட்டு இருந்தோம். அதுக்கு மாற்றி இப்பொழுது மாத பலனாக ஒரு வாரத்தில் நம்ம சொல்லிட்டோம்னா மற்ற வாரங்களில் நம்ம ஸ்பெஷல் எபிசோடு ஜோதிட விளக்கங்கள் சார்ந்து நம்ம பதிவுகளை போடுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் தான் நமக்கு அதிகாரி. ஆனால் அந்த லக்னத்தில் இருக்கிற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது, சுக்கிரன், சூரியன். அப்போ உள்ளே இருக்கிற நட்சத்திர பலன் நமக்கு வேலை செய்யும். அதனால் எப்பவுமே நம்ம ஜனன ஜாதகத்தில் நட்சத்திர தொடர்புகளும் பாவ தொடர்புகளும் தான் நமக்கு நிகழ்வுகளை விளைவிக்கிறது. அது கோச்சாரத்திலையும் திசாபுத்திலையும் நம்ம சந்திக்கிற அன்றாட நிகழ்வுகள் நட்சத்திர ஆற்றல்கள் மூலம் நமது ஜனன ஜாதக விதிப்படி நடக்கிறது. இதை தான் விதி கொடுப்பினை அப்படின்னு சொல்லுவோம், பாவ தொடர்புகள்னு சொல்லுவோம். அந்த வகையில தான் நம்ம இந்த பலனை அணுகிறோம். இப்போ 3ஆம் இடத்துல சனி பகவான் கும்பராசியில குருவனுடைய நட்சத்திரத்திலையும், 4ஆம் இடத்துல ராகு புதனுடைய நட்சத்திரத்திலையும், 5ஆம் இடத்துல செவ்வாய் கேதுவனுடைய அஸ்வினி நட்சத்திரத்திலையும், 6ஆம் இடத்துல குரு சூரியனுடைய கார்த்திகை நட்சத்திரத்திலையும், சூரியன் 6ஆம் இடத்துல 8ஆம் தேதி வரைக்கும் சந்திரனுடைய நட்சத்திரத்திலையும், 8ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரைக்கும் செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலையும், 21ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் ராகுனுடைய நட்சத்திரத்திலையும் பயணிக்கிறார். சுக்கிரன் நமக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறார். இப்போ இந்த மாத பலன் அப்படின்னு எடுக்கும்போது சூரியன் மிகப்பெரிய பங்கு. நமக்கு என்னன்னா 6ஆம் இடம் வலுப்பெற்றாலே வேலை நல்லா இருக்கும், பணவரவு நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும். அப்ப அந்த 6ஆம் பாவத்துல இருக்கிற அந்த நட்சத்திர அதிபதிகள் நமக்கு நல்ல நிலைமையில இருக்கணும். அப்ப தனுசுக்கு செவ்வாய் கிரகம் 5ல இருக்கிறதுனால 8ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரைக்கும் உற்பத்தி சார்ந்த துறையில இருக்கவங்க, ப்ரொடக்ஷன் சார்ந்து, ட்ரேடிங் சார்ந்து வியாபாரம் பண்றவங்க, இந்த தொழிலில் இருக்கவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மந்தப்போக்கு காணப்படும்.
6ஆம் இடத்துல சூரியன் பலமாக இருந்தாலும் அந்த சூரியன் என்ற நட்சத்திராதிபதியினுடைய தன்மையை பொறுத்து இது மாறும். ஆனால் மற்ற தேதிகளில் உங்களுக்கு 8ஆம் தேதி வரைக்கும் சிறப்பாக இருக்கிறது, 21ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் சிறப்பாக இருக்கிறது. அப்போ ராகுனுடைய நட்சத்திரத்தில் சூரியன் பயணிக்கும் போது 4ஆம் இடத்துல இருக்கிற ராகு வந்து நமக்கு புதிய யுக்திகளை கொடுக்குறாரு. உற்பத்தி சார்ந்த துறை, ட்ரேடிங் சார்ந்த துறையில் வளர்ச்சி தர்றாரு. அது கொஞ்சம் அதிகப்படியான வளர்ச்சியாகவும் இருக்கும். அதை புரிந்து கொண்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஆக்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் சந்திரன் கிரகம், செவ்வாய் கிரகம், ராகு கிரகம், இந்த 3 கிரகங்களுமே சம்பாத்தியத்துக்கும் தொழிலுக்கும் உத்தியோகத்துக்கும் பலம் கொடுக்கக்கூடியவை. அந்த கிரகங்கள் வந்து நம்ம ஜனன ஜாதகத்தில் நல்ல பொசிஷன் வாங்கியிருக்கணும், அதாவது நல்ல ஆதிபத்தியம் வாங்கியிருக்கணும். உபநட்சத்திரம் மூலமாக 8ஆம் பாவம் 12ஆம் பாவம் தொடர்பு இல்லாமலேயும் 5ஆம் பாவம் 9ஆம் பாவம் தொடர்பு இல்லாமலேயும் இருந்தால் நமக்கு இந்த சூரியனுடைய சஞ்சாரம், குருவனுடைய சஞ்சாரம் இதெல்லாம் 6ஆம் இடத்துல பலம் பெற்ற கிரகங்களினுடைய ஒரு வளர்ச்சியை நம்ம அனுபவிக்கலாம். ஆனால் அந்த 8ஆம் இடம் 12ஆம் இடமாகவோ 5ஆம் இடம் 9ஆம் இடமாகவோ நமது ஜனன ஜாதகத்தில் நமக்கு அமைப்பு இருந்தால் அது வந்து நமக்கு சிறப்பை தராது. அப்போ இந்த அளவுக்கு நம்ம கோச்சாரத்தை போய் பார்க்கணும்னா நம்ம ஜனன ஜாதகத்தில் டிசைன் பண்ணி வச்சுக்கணும். 12 பாவ அதிகாரிகளை தெரிஞ்சுக்கணும். அதுதான் பாஸ்கரா அஸ்ட்ராலஜி. இந்த சிஸ்டத்தில் இதை ஒரு தடவை கன்சல்ட் பண்ணி நீங்கள் அதெல்லாம் டிரைவ் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் அடாப்ட் பண்ணுங்கள், சிறப்பாக இருக்கும். இப்போ பலாபலனில் எடுக்கும் பொழுது பணம் சேமிப்புக்கு பிரச்சனை இல்லை, உழைப்புக்கும் பிரச்சனை இல்லை, சொந்த தொழிலுக்கும் பிரச்சனை இல்லை. உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கு அந்த 13 நாள் 8ஆம் தேதியிலிருந்து 21 நாள் வரைக்கும் கொஞ்சம் மந்தம் இருக்கும். தகவல் தொடர்பு, ஒப்பந்தம் போடுறது, விசா, வெளிநாடு ஆவணங்கள் மற்றும் ஒரு இடம் விட்டு இடம் மாறலான்னு நினைக்கிறது, இடத்த விற்கலான்னு நினைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தடைகள் தான் நீடிக்குது. அதனால் இந்த மாதத்தினுடைய தன்மைகளை அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கணும். அடுத்து 15ஆம் தேதிக்கு மேலே அது கொஞ்சம் சாதகமாக இருக்கும். ஜூன் 15லிருந்து 30க்குள்ளே அந்த மாதிரி கம்யூனிகேஷனுக்கும் இடமாற்றத்துக்கும் சாதகமாக இருக்கும், ஆவணங்களுக்கும் நல்லாயிருக்கும்.
வீடு, கட்டடம், வாகனம், தாயார் இது சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் நமக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்குது, வளர்ச்சி இருக்குது. அதில் புதன் அப்படிங்கிற நட்சத்திரத்தில் தான் ராகு போயிட்டுருக்கார். இந்த புதன் என்பவர் நமக்கு தொழில் கிரகம், 10ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, அவருடைய நட்சத்திரத்தில் தான் ராகு போயிட்டுருக்கார். அப்போ அதனுடைய ஈடுபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்னர்ஷிப் கன்சர்ன், சொந்த பந்தத்துக்குள்ளே ஏற்படக்கூடிய ஒரு கூட்டு அலையன்ஸு, அதாவது கூட்டு முயற்சியில் தொழில் பண்ணுவாங்க சொந்தக்காரங்களுக்குள்ளேயே போட்டு. ஸோ இதில் எல்லாம் நமக்கு புதனுடைய ஆதிக்கம் இங்கே வேலை செய்யும். புதனை பொறுத்த வரைக்கும் புதன் கிரகத்தினுடைய தன்மைகள் அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது தொழில் பலத்துக்கு சாதகமாக இருக்கும், ட்ரேடிங்க்கு சாதகமாக இருக்கும். ஆனால் இந்த மன உணர்வுகள் ஒரு சொந்த பந்தத்துக்குள்ளே ஏற்படுற கசப்பு இல்லாமல் பார்த்துக்கணும். அது எதனால் வரும்னா ஈகோனால வரும். ஆதிக்க குணம் இருக்கும், எனக்கு வேணும் அப்படிங்கிற அந்த ஆதிக்க குணத்தில் கிளாஷ் ஆகும். அதனால் கூட்டு தொழிலில் இருக்கவங்களுக்கு மட்டும் கவனம் தேவை. மற்றபடி பூர்வீகம், குலதெய்வம், தந்தை வர்க்கம், வெளிநாடு தொடர்பு, உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி, இந்த விஷயங்களுக்கெல்லாம் ஒரு 15ஆம் தேதிக்கு மேலே மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி இருக்குது, சிறப்பு இருக்குது. பிற்கூறு ஜூன் மாதத்தினுடைய பிற்கூரில் டெவலப்மெண்ட்ஸு நல்லாயிருக்கும். எங்கேயாவது தீர்த்த யாத்திரை போகிறது, புது நபர்கள் சந்திப்பு, புதிய உறவுகள் புதுப்பித்தல், இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். தொழிலுக்கும் சிறப்பாக இருக்கிறது. சொந்த தொழில் செய்கிறவங்க வளர்ச்சிகளை பார்த்துக்கலாம். மூலதனம் செய்கிற அமைப்பில் உங்களுக்கு 15ஆம் தேதிக்கு மேலே வளர்ச்சிகள் நன்றாக. ஸோ தனுசை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கு ஏற்ற வளர்ச்சி, உழைப்புக்கு ஏற்ற சூழல், இதையெல்லாம் உருவாக்கி தருது ஜூன் மாதம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.